வணக்கம், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Dhanaa Sir 360 YouTube channel. இந்த வீடியோவில் IUPAC நேம்லேருந்து காம்ப்ளெக்ஸோட ஃபார்முலா எப்படி கொண்டு வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்படி கவனிங்க. ஃபஸ்ட்டு வந்து சோடியம் இங்கே கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸு, மிச்சம் வந்து ரிமைனிங் பார்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ சோடியம் அப்படிங்கிறது சிம்பிள் அயான். ஸோ எளிய அயனி அப்படிங்கிறனால முன்னாடி வந்து Na இதை நம்ம போட்டுப்போம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே வந்து ஸ்கொயர் ப்ராக்கெட் காம்ப்ளெக்ஸ் அயான்ஸ் அதை வந்து நம்ம நேம் பண்ணணும். ஸோ டெட்ரா இதுக்கான மீனிங் வந்து 4. ஃப்ளூரிடோ அப்படின்னு பார்க்கும்போது இதோட மீனிங் வந்து F minus. அப்போ வந்து டெட்ரா ஃப்ளூரிடோனா 4 F இருக்கும். அடுத்தது டை ஹைட்ராக்சிடோ. ஸோ இதுக்கான மீனிங் வந்து பார்த்திங்கன்னா டைங்கும்போது 2, ஹைட்ராக்சிடோ அப்படின்னா OH மைனஸ். அடுத்தது குரோமியம், குரோமேட் அப்படிங்கிற பேரில் கொடுத்துருக்காங்க. ஸோ CR போட்டுக்கலாம். அதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு இங்கே இருக்குது. ஸோ இது வந்து +3. ஓகே, ஸோ இது எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து காம்ப்ளெக்ஸ் ஃபார்ம் பண்ணோம். சரி, அப்படி கவனிங்க. இப்போ வந்து முன்னாடி சோடியம் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் சென்ட்ரல் மெட்டல் அயான் தானே ஃபஸ்ட்டு வரணும், அதனால் CR. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 4F, அப்போது F4. அடுத்தது OH 2 இருக்குது. ஸோ OH ட்வைஸ்ன்னு போட்டுக்கோங்க. அடுத்தது ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடுங்க. ஸோ இதுதான் வந்து ஃபார்முலாவோட ப்ரைமரி ஸ்டெப்பு. ஸோ இதில் நம்ம வந்து இந்த சார்ஜ் என்ன இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ரோமன் வேல்யூ 3 இருக்குல்ல, அதை வந்து சிஆருக்கு எக்ஸாக வச்சுக்குவோம். ஸோ இதை வந்து +3 அண்ட் F பொறுத்த வரைக்கும் ஒரு எஃப்க்கு -1, அப்போ டோட்டலாக 4 எஃப்க்கு -4. அடுத்து ஓஹெச்சோட சார்ஜ் -1 உங்களுக்கு தெரியும். ஸோ அதோடைய சார்ஜையும் ஆட் பண்ணால் -2 ஈக்குவல் டு என்ன வருமோ இதுதான் வந்து இந்த கொஸ்டின் மார்க், அதாவது பவரில் இருக்கிற சார்ஜ். ஸோ அப்போ பாருங்கள், +3 -4, அப்போ -1 -1 -2, இதோட ஆன்சர் வந்து -3. சரியா? அப்போ இந்த -3 வந்து இந்த கொஷின் மார்க்கில் இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ஸ்கொயர் ப்ராக்கெட் பவரில் வந்து -3 இருந்துச்சுன்னா அப்போ இங்கே என்ன வரும்னு பாருங்கள். இது வந்து எளிய அயனி, சிம்பிள் அயான் வரும்போது இங்கே என்ன சார்ஜ் இருக்கோ அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம இங்கே எழுதணும். ஸோ சோடியம் பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ளஸ் இருக்கும். அது மாதிரி நம்ம வந்து 3 மைனஸ்க்கு ஈக்குவலாக 3 ப்ளஸ் போடணுங்கிறனால நீங்கள் வந்து Na again இன்னொரு Na, so இந்த மாதிரி 3 NAவை இந்த அயான்ஸோடு சேர்த்துக்கணும். இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட் இருக்குல்ல, இந்த காம்ப்ளெக்ஸோடு சேர்த்துக்கணும். தர்ஃபோர் கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ Na அதை வந்து 3ன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டுக்கோங்க, CR F4 நெக்ஸ்ட்டு வந்து OH ட்வைஸ் போட்டு ப்ராக்கெட் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. ஸோ இதில் நம்ம எவ்வளோ NA வரும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இங்கே சிஆர்லேருந்து ரோமன் வேல்யூ 3 கொடுத்துருக்காங்கல்ல இந்த நேமில், இங்கேருந்து வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி இங்கே சார்ஜு கொண்டு வந்து இந்த சார்ஜு கொண்டு போய் கொஷின் மார்க்கை வச்சு அதிலேருந்து Na3 வர மாதிரி பேலன்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு இம்பார்ட்டண்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.